அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate, நான் உங்கள் சுகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ ஒன்று நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்துருக்கிறது வந்து இரண்டு ஏக்கர் தென்னந்தோப்புங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி புத்தூருங்கிற ஏரியாவில் லொக்கேட்டாக இருக்குதுங்க. செஞ்சேரி புத்தூர்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் இந்த பூமிக்கு வரணுங்க. மரத்துக்கு ஒரு ஒரு இருபத்தி மூணு வயசு இருக்குங்க. நல்லா காப்புங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கா தண்ணி வாங்குங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஜல மூலையில் ஒரு அறுபது அடி கிணறுங்க. பாருங்கள், ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுங்க. கம்ப்ரஸர் ரூமுங்க இது. ஒரு போர் வந்துருங்க. ஜல மூலையில் போரு, ஜல மூலையில் கிணறு. சேஃப்டி வைஸில் பக்காவாக இருக்குங்க. சுற்றியுமே வீடுங்க, தறி குடோனு, பங்களா. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. தட வசதின்னு பார்த்தீங்கன்னா பதினேழு அடி தடமுங்க. ரோட்டிலிருந்து ஒரு முந்நூறு மீட்ரு உள்ளே வரணுங்க. நல்லா அருமையான காப்பல் இருக்குதுங்க. வாஸ்து பிரகாரம் இருக்குதுங்க. சேஃப்டி வைஸ் பக்காவாக இருக்குங்க. மரத்துக்கு ஒரு இருபத்தி மூணு வயசு இருக்குங்க. நல்ல காப்பில் இருக்குதுங்க. ரெண்டு ஏக்கராக்கு கிட்டத்தட்ட எட்டு வண்டி காய் விழுவுங்க. கட் ரோட்லேருந்து உள்ளே வரணுங்க. ஒரு முந்நூறு மீட்ரு உள்ளே வரணும். ஒரு அருமையான பூமிங்க. சேஃப்டி வைஸில் பக்காவாக இருக்குது. சுற்றியுமே தோப்புங்க, வீடுங்க, தனி கிணறு, தனி சர்வீஸு, தனி போரு. ஒரு ரெண்டு ஏக்கரா மட்டும் உள்ளே கொடுக்குறாருங்க. காமன் பாதையாக வந்துடுங்க ஒரு நாலு பேர்த்துக்கு. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா நல்லா சுற்றியுமே விவசாயம் பண்ணுற ஏரியா தானே பாருங்க. மெல்பெரி, கோழிப்பண்ணை, தறி குடோனு, சேஃப்டி வைஸ் பக்காவாக இருக்குங்க. நல்ல நல்லதண்ணி பூமிங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் எழுபத்தஞ்சி ரூபா சொல்கிறாருங்க. ஒரு ஏக்கர் பூமி பிடிச்சதுன்னா குறைச்சி பேசி வாங்கி கொடுக்கலாமுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. அறுபத்தி மூணு எண்பது இரநூத்தி ஐம்பத்தி ஏழு அறநூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.